சிவா.
அன்பர்களே, கன்னியாகுமரி மாவட்டத்தின் மிக பிரசித்தி பெற்ற பூதப்பாண்டி பூதலிங்க சுவாமி ஆலயத்தின் திருவிழாவில் தேரோட்டமானது சிறப்பாக நடைபெற்றது.
ஓம் நம சிவாய.
பக்தர்கள் வடம் பிடித்து தேர் தேரிழுத்த காட்சியை இந்த பதிவில் நாம் பார்க்கலாம்.
சிவா ஓம் நம சிவா ஓம் நம சிவாய. இந்த முனை திரும்பி விட்டால் நம சிவாய் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நமோ சிவாய நமோ சிந்திப்பதற்கு இறைவனுக்கு செய்யக்கூடிய தொண்டு பல தொண்டுகளிலே ஓ சிவ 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 ஓம் நம சிவா ஓம் நம சிவா ஓம் நம சிவா ஓம் நம சிவ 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 ஹரஹர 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 சிவ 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 சிவா. மிக விளக்கமாக வந்துட்டு இருக்கிறது. மக்கள் உற்சாகத்தில் புரண்டு கொண்டிருக்கிறார். மகளிர் அந்த பக்தர்கள் அனைவரும் மிக சிறப்பாக அஹ், ஓம் சிவ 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 ஓம் நம சிவா ஓம் நம சிவாய ஹரஹர சிவ சிவா ஹரஹர சிவ சிவா கேட்டுக்கொள்கிறோம். ஓ, சிவ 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 ஓம் நம சிவாய ஓம் சிவா. இப்போது தெற்கரதை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அதாவது இதிலே ஆங்காங்கே இருக்கும் வடத்திலே நடுவிலே செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய நமோ சிவாய நமோ. இப்போது தேர் சிறு சிறாக அந்த தெற்கரதை இந்த ஞானத்தை சிவஞானத்தை ஓம் நம சிவாய ஓம் சிவா. இப்போது இளைஞர்கள் மிகவும் கவனமாக இருக்கும். எந்த இயக்கமே இளைஞர்களை நம்பித்தான் இருக்கிறது. இளைஞர்களை முறைப்படுத்த வேண்டிய நமது கடமையாகும். சமுதாயப்பட வேண்டும். இப்போது மிகவும் உற்சாகமாக மக்கள்.